ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது garlic chilli rice with நீர்க்கீரை பொரியல். நீர்க்கீரை பொரியல்னதும் யூஸ்வலாக செய்கிறது தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கீரையை இப்படி தான் செஞ்சு சாப்பிடணும். இதை வெள்ளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா லேடிஸ்க்கு வெள்ளைப்படுதெல்லாம் சரியாகிறதுனால இது வெள்ளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராமத்தில் கேஷுவலாகவே சமைச்சு சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப குளிர்ச்சி. இந்த கீரையை இலசான கீரையாக பார்த்து கிள்ளி வச்சுக்கோங்க. வெங்காயமும் பூண்டையும் தட்டி வச்சுக்கோங்க. கீரை இந்த மாதிரி நல்லா காம்போடு சேர்த்து எடுத்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகுத்தூள் எடுத்துக்கோங்க. இதுக்கு காரமே மிளகுத்தூள் மட்டும்தான். இது நல்லெண்ணெயில் தான் சமைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெயில் சமைச்சாதான் இதோட மொத்த சத்தும் நம்ம உடம்புக்கு சேரும். அதனால் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் தட்டி வச்சுருக்க பூண்டை போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க. வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் தேங்காய் பூலாம் நம்ம போட போகிறதில்ல. தேங்காய் பூ வேணும்னா சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் மற்றபடி வேறு எந்த காரமும் போடக்கூடாது. கீரையை போட்டு எண்ணெயில் லைட்டாக வதக்கிக்கோங்க. தண்ணியை தெளித்து விட்டுக்கோங்க. நிறையா ஊற்றிடாதீங்க. நிறைய ஊற்றிட்டிங்கன்னா கீரை வந்து ரொம்ப வெ வெந்த மாதிரி ஆகிடும், கசப்பு தன்மை கொடுத்துரும். ஸோ உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு மறுபடியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரையை இப்படி தான் செஞ்சு சாப்பிடணும். லிட் போட்டு மூடி வேக வச்சுருங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்டா தான் இதோட முழு மருத்துவத்தன்மையும் நமக்கு உடம்புல சேரும். தயவுசெய்து இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. மிளகுத்தூள் தூவிட்டு இந்த கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இறக்கிடலாம். நாம் இப்போ ஆனியன் கார்லிக் ரைஸ் செய்யலாம் வாங்க. Garlic chilli rice. எண்ணெய் விட்டுக்கோங்க, சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பூண்டு சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரைஸ் அதிகமாக போட்டிருக்கேன். கொஞ்சமான ரைஸ்க்கு, ஹாஃப் கப் ரைஸ்க்கு இந்த குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரைஸ் அதிகமாக போட்டதுனால இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் மிளகா பொடியும் உப்பும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சூடாக சர்வ் பண்ணிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.